சார், பதினான்கு ஆண்டு காலம் ராமபிரான் ஏன் கால் வலிக்க வலிக்க காட்டுல நடந்தான்? ஏன் நடந்தான்? ஈரடியால் மூவுலகும் முறை திரம்பா சேவடியால் அளந்தானே, அந்த கால் வலிக்க வலிக்க தம்பியோடும் கான் போந்துன்னு எழுதினார். வா வாமனனா அங்கிருந்து வந்து மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட என்னோட கால் அளவுல மூணு அடி மண்ணு குடு, அது போதும்னு கேட்டான். கேட்டானா? சரி நீயே அளந்து எடுத்துக்கோன்னுட்டான். குட்டி பாப்பா, இது கால் என்ன பெருசா அளக்க போகுது, மூணு அடி அதுவும் மண்ணு எடுத்துக்கோன்னுட்டான். சரின்னு சொல்லிட்டான். இப்ப அந்த கால் அளவுல தானே அளந்திருக்கணும். சரின்னு சொல்லிட்டு அவன் கொடுத்த பிறகு கால அளவை மாத்தி திருவிக்கிரமனாக மாறி மூன்று உலகங்களையும் அளந்ததுன்றது காலை மாத்தி வச்சு ஏமாத்தின வேலை தானே. அந்த காலால் ஒரு தவறு செய்த காரணத்தினால்தான் பதினான்கு ஆண்டு காலம் கால் வலிக்க வலிக்க அடுத்த ராமாவதாரத்தில் நடந்தான். இளங்கோவடிகள் சொல்றார், ஒரு பிறப்பில் ஒரு தவறு செய்தால் தொடரும். சார், கிருஷ்ணன் எப்பேற்பட்ட அவதாரம்! கம்சனை வதம் செய்த அவதாரம், அரக்கர்களை கொன்ற அவதாரம், பகவத்கீதை தந்த அவதாரம், பாண்டவர்களுக்காக தூது போன அவதாரம். அப்பேற்பட்ட அவதாரம் அது எப்படி முடிஞ்சு போச்சு? மரத்தடியில கிருஷ்ணன் படுத்திருக்கிறான். தூரக்கேந்து ஒரு வேடன் பார்க்கறான். அவனுக்கு அது கிருஷ்ணனுடைய கால் மட்டும் தெரியுது. ஏதோ ஒரு மான் படுத்திருக்குன்னு நினைச்சு அம்பு போடுறான். அந்த விஷத்துல அம்புல இருந்த விஷம் கிருஷ்ணன் தலைக்கு ஏறி அந்த அவதாரம் முடிஞ்சு போச்சு. யோசிச்சு பாருங்க, எப்பேற்பட்ட அவதாரம் இப்படி ரொம்ப அற்பத்தனமாவா முடியணும்? ஏன் மறைஞ்சிருந்து ஒரு வேடன் அம்பு போட்டு கிருஷ்ணாவதாரம் முடிந்தது? முந்தைய ராமாவதாரத்தில் இவன் வாலியை மறைந்திருந்து இவன் வாலியை கொன்ற காரணத்தினால் அடுத்த கிருஷ்ணாவதாரத்தில் இவனை ஒருவன் மறைந்திருந்து அம்பு போட்டான். ராமாவதாரத்தில் சூரியனுடைய மகனாகிய சுக்ரீவனுக்கு துணையிருந்து இந்திரன் மகனாகிய வாலியை கொன்றான். அதனால தான் அடுத்த கிருஷ்ணாவதாரத்துல சூரியன் மகனாகிய இருக்கிற கர்ணனை கொன்று இந்திரன் மகனாக இருக்கும் அர்ஜுனனுக்கு துணை செய்தான். ஒரு பிறவியில் செய்தால் அவதாரங்கள் கூட அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பில் இருக்கின்றன. இவர் போய் அவராய், அவர் போய் இவராய், இதுவே வெறி போல் தொடர்பாய். இதை யாரால் மாற்ற முடியும்? என் அப்பன் முருகனால் தான் முடியும். அவர் சொல்றார், சுடரணைய முருகப்பெருமானுடைய பெருங்கருணை அது வந்துதான் அழிக்கும். விடை பரவி அயன்மாலோட அமரன் முனி கணமோட மிரநடைய இடைமாது இடமேவும் குருநாதன் மிக மகிழ அனுபூதி அருள்வோனே இடர்கலிகள் பிணித்தீர எனையும் அருள் குரமாதின் இனிய முது புலி பாதனுடன் சதகோடி சூரியர்கள் வணங்கும் பெருமாளேன்னார். இனிய முது புலி பாதன் உடன் அரவு சதகோடி இருடியர்கள் புகழ் ஞான பெருமாளே. முருகன் வந்து வினைகள் எல்லாம் நெருப்பில் விழுந்த தூசாக மாறும். எந்த முருகன்?
இனிய முது புலி பாதன் வியாகிரபாதர். நுட்பமான இடம், தயவு செஞ்சு கவனிங்க. வியாகிரபாதர் என்கிற புலிப்பாதம் உடையவரும் இனிய முது புலிபாதன் உடன் அரவு, அரவுனா பாம்பு, யாரு? பதஞ்சலி முனி. பதஞ்சலி முனிவரும் வியாகிரபாதரும் வழிபடுகின்ற பெருமாளேன்னு எழுதினார். இந்த ரெண்டு பேரும் யாரை கும்பிடுறாங்க, எங்க கும்பிடுறாங்க? சிதம்பரத்தில் பதஞ்சலி முனிவரும் வியாகிரபாதரும் நடராஜ பெருமானை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். விஷயம் தெரியுதுங்களா? முருகப்பெருமான் வேறு, சிவபெருமான் வேறு கிடையாது. சிவபெருமான் தான் முருகப்பெருமானாக தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறான் என்கிற நுட்பத்தை உணர்த்துகிறார் அருணகிரிநாதர். அதுதான் சைவம். சூரபத்மன் அதை தான் நினைச்சான். அவன் பண்ண தப்பு அதுதான். முருகன் வேறு சிவன் வேறுன்னு நினைச்சான். அவர்தான் இவர். அவன் என்ன வரம் கேட்டான்? நீதான் என்னை அழிக்க வேண்டும், வேற எப்படி எனக்கு மரணம் வரக்கூடாதுன்னா. இப்ப தேவர்கள் எல்லாம் போய் கேட்ட உடனே முருகப்பெருமான அவதாரம் நடக்குதுன்னா என்ன அர்த்தம்? சிவபெருமான் தான் முருகனாக வந்திருக்கிறார். இதை எப்படி நம்புறதுன்னு கேட்குறீங்களா? சிவபெருமானுக்கு எத்தனை முகம்? அஞ்சு முகம். ஈசானம், தத்புருஷம், வாமதேயம், அகோரம், சத்யோஜாதம்னு அஞ்சு முகம். இது தவிர கீழ் நோக்கிய முகம்னு ஒண்ணு உண்டு, அதுக்கு அதோ முகம்னு பேரு. உலகத்தில் அக்கிரமங்களும் பாவங்களும் அதிகமாகிற பொழுது அந்த ஆறாவது முகமாக இருக்கிற ஒன்றும் சேர்ந்து கொண்டு இந்த ஐந்து முகங்களோடு ஆறாவது முகமும் சேரும். இப்ப இந்த அஞ்சு முகங்களுக்கும் தனித்தனியா மூர்த்தம் உண்டு. தட்சிணாமூர்த்தி, நடராஜர், காலபைரவர், வீரபத்ரர், லிங்கோத்பவர், அஞ்சு முகங்களுக்கும் தனித்தனியா மூர்த்தம் உண்டு. இந்த ஆறாவது முகமும் சேர்ந்தால் அதுக்கு ஒரு மூர்த்தம் வேணும் இல்லையா? அந்த ஆறு முகமும் சேர்ந்ததுதான் நம்ம ஆறு முகம். எப்படி ஆறு முகமும் சேர்ந்ததுதான் நம்ம ஆறு முகம். அதை ரொம்ப நுட்பமா உணர்த்துகிறார். வியாகிரபாதர் போய் கேட்டாராம், சாமி என்னோட காலை புலி காலா மாத்திருங்கன்னு. எப்படி புலி காலா மாத்திருங்கன்னு? ஏங்க என்ன விஷயம், எதுக்காக புலிக்காலா மாத்தணும்னு? அது ஒன்றும் இல்லை, வருஷம் முழுக்க உனக்கு தேவையான மலர்கள்லாம் நான் பறிக்கிறேன், செடியில கொடியில மரத்துல இருக்கிறதெல்லாம். இந்த மார்கழி மாசம் வந்துன்னா மரத்து மேல ஏற முடியல, வழுக்கிடுது, பனியில வழுக்கிடுது. அதனால எனக்கு பனியில வழுக்காதபடி ரொம்ப கட்டியா பிடிச்சிக்கிறதுக்கு புலியினுடைய காலா மாத்திரு அப்படின்னு வேண்டிக்கிட்டாராம். இந்த சூரியன் உதயமான பிறகு மலர்களை பறிக்க கூடாது, ஏன்னா வண்டு வந்து அதை எச்சில் படுத்திடும். அதனால தேனுக்கு வண்டு எச்சில்னே ஒரு பேர் உண்டு. அதனால ரொம்ப முறைப்படி மலர் பறிக்கணும்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடியே பறிச்சிருவாங்க. நான் சொல்றது வியாகிரபாதர் காலத்துல. நம்மெல்லாம் சாமிக்கு பூ சாத்தணும், மாலை ஒன்று போடணும் அப்படின்னா முதல் நாள் சாயங்காலமே வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிருவோம்.
அந்த முதல் நாள் சாயங்காலம் அந்த பூக்கார அம்மாட்டேந்து வாங்கினா அது அந்நிய மத்தியானம் தொடுத்திருக்கும். அது முதல் நாள் காலையில பறிச்ச பூ. முதல் நாள் காலையில பறிச்ச பூவை முதல் நாள் மத்தியானம் தொடுத்து முதல் நாள் சாயங்காலம் வாங்கி நம்ம ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜுன்னு நின்ற நிலையில இருக்கிற ஒரு சவப்பெட்டி இருக்கே அது உள்ள வச்சிருவோம். இந்த ஃப்ரிட்ஜை ஒருத்தன் கண்டுபிடிச்சான் பாருங்க, அவனுக்கு கோவில் கட்டி கொலை பண்ணணும் அவனை. அது உள்ள என்னென்னதான் வைக்கிறது. சில வீட்டு ஃப்ரிட்ஜில் சங்ககால சாம்பார்லாம் கூட இருக்குது. ஒரு அம்மா ஒருத்தர் தான் சொன்னார், எங்கள் வீட்டில் இட்லின்னு ஒன்று பண்ணால் அதுக்கு மூணு சட்னி வைக்கும் வைப்பாங்க எங்கள் வீட்டிலன்னு. அப்படிங்களா, என்னென்ன சட்னிங்க? இன்னைக்கு பண்ணது, நேத்திக்கு பண்ணது, போன வாரம் பண்ணது. முந்திலாம் இந்த ராப்பிச்சக்காரன்னு ஒருத்தன் வருவான், சேலத்தில் வரானா என்னன்னு தெரில. இப்பெல்லாம் அவனை பார்க்கவே முடியறதில்ல. சென்னையிலலாம் ராப்பிச்சக்காரனே வருதில்லை. ராத்திரி எல்லாரும் சாப்பிட்ட பிறகு மீந்த சாதம், சாம்பார், குழம்பு, கூட்டு எல்லாத்தையும் அந்த பிச்சைக்காரனுக்கு போட்டுருவோம். அவன் பேரே ராப்பிச்சக்காரன்னு உண்டு. இப்போ அவன்லாம் வருது இல்லை. ஏன்? சாப்பிட்டு ஏதாவது மீந்ததுன்னா அதை கொண்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு மறுநாள் காலையில் அதை அந்த பிச்சைக்காரனுக்கு போட்டா என்ன, நமக்கு போட்டா என்னன்னு அதை கொண்டு வந்து அவர் அதை சாப்பிட்டு பார்த்து, ஏய் இது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முந்தி சாப்பிட்ட வெண்டைக்காய் சாம்பார் மாதிரியே இருக்குதே அப்படின்னா, அது ரெண்டு மூணு நாளைக்கு முந்தி பண்ண வெண்டைக்காய் சாம்பார் நல்லா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, ஆமா அதனால தான் அதையே வச்சேன். எப்படி ரெண்டு அர்த்தம்? அதனால தான் அதையே வச்சேன் அப்படின்னா திரும்ப செஞ்சு வச்சேன்னு ஒரு அர்த்தம், அதையே வச்சேன். இது அதே மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி இல்லைங்க, அதே தான். இந்த பூவை கொண்டு போய் மறுநாள் காலையில சுவாமிக்கு சாத்தணும்னு ஃப்ரிட்ஜு உள்ள வச்சு மறுநாள் காலையில இட்லி அப்படியே மல்லிப்பூ மாதிரி இருக்கும். மல்லிப்பூ வாசனையே அடிக்கும். ஏன்னா இட்லி சா மாவும் இருக்குது பூவும் இருக்குது, மாவு பூவும் ரெண்டு சேர்ந்து இவருக்கு நோவு. வேற என்ன? வியாக்கிரபாதர் வேண்டார் பாருங்க, கால்கள் வறுக்கின்றன பெருமானே, என்னுடைய கால்களை புலிக்கால்களாக மாற்றிவிடு. புலிக்கால்களாக மாற்றினால் வழுக்காமல் நான் மேலே ஏறி மலர்களை பறித்து உனக்கு கொண்டு வந்து சாற்றுவேன். அப்படி வேண்டிக் கொண்ட காரணத்தினால் சரி என்று பெருமானும் நல்கினான். அப்படி நல்கியவன் நடராஜன். அந்த நடராஜ பெருமானாக இருக்கிறவன் யாரும் இல்லை, என் அப்பன் முருகப்பெருமான் தான். ஆறுமுகமாக வந்தவன் தான் இங்கே ஆறுமுகமாக காட்சி அளிக்கிறான் என்று சிவம் வேறு முருகன் வேறு கிடையாது, இரண்டும் ஒன்று என்கிற சைவத்தின் நுட்பத்தை இங்கே உணர்த்துகின்றார் அருணகிரிநாத பெருமான்.
ஆறுமுகம் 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 என்று பூதி. அந்த வார்த்தையே ஆறு தடவை போடுறார் பாருங்க. ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணை என்று ஓதும் ஏறுமையில் வாகன குகா சரவணாயன ஈசையன மானமுனதென்று ஓதும் ஏழைகள் வியாகுலம் இதேதன வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறை என் சொலாதோ. நீடு தனி மாழை பொறுமேனி யவமேனி மணி நீலமயில் வாக உமை தந்த வேளே நீசர் கடமோடெனது தீவினையலாமழிய நீடு தனி வேல் விடும் அடங்கல் வேலா சீறி வருமாற உணர் ஆவியுணும் ஆனை முக தேவர் வரதா திகிரி அண்ட கூடம் சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே, தேவர் வரதா முருக தம்பிரானே, தேவர் வரதா முருக தம்பிரானே. அருணகிரிநாதர், உன்னுடைய அடியார்கள் எல்லாம் துன்பப்பட்டால் முருகா வேதங்கள் என்ன சொல்லும்? உன்னுடைய அடியவர்களின் அடியவர்களின் அடியவர்களை வணங்குகிறவர்கள் துன்பப்பட்டாலே அது உனக்கு களங்கம். எப்படி? ஆகமணி மாதவர்கள் சூடும் அடியார்கள் பதம் துணை என்று ஓதும் ஏறுமையில் வாகன குகா சரவணா என ஈசம் என மானமுனதென்று ஓதும் ஏழைகள் வியாகுலம் இதேதன வினாவில் உன்னை ஏவர் புகழ்வார். தபார், நீ என்னதான் ஐநூறு ரூபா கொடுத்து ஒரு பிரியாணி பொட்டலம் கொடுத்தா கூட எவனும் இனிமே முருகன் வாழ்கன்னு சொல்ல மாட்டான். உன்னுடைய அடியவர்கள் கஷ்டப்பட்டா பாத்துக்க, உன் அடியவனின் அடியவனின் அடியவன் கஷ்டப்பட்டான். முருகனுடைய அடியவர் இல்ல, அவர் பக்தருடைய பக்தரை கும்பிடுற பக்தர். உனக்கு கெட்ட பேர். வேதங்கள்லாம் உன்னை கருணாமூர்த்தின்னு சொல்லி இருக்குது. அவங்க கஷ்டப்படாதபடி பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்குது. கஷ்டப்படாதபடி பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்குது, நீ பார்த்துக்க. அடியவர்களை அப்படித்தான் கொண்டாட வேண்டும். அது நம்முடைய சைவ மரபு. அவர்களை போற்றுவது என்பது நம்முடைய கடமை. பொற்பதத்தினை துதித்து நற்பதத்தை உற்ற பக்தர் பெற்புரைத்து நெக்குறுக்க அறியாத புத்தக பிதற்றை விட்டு வித்தக துணை துதித்து புத்தியில் கலக்கமுற்று தெளியாத முற்பட தல துதித்து பிற்பட அகிருத்தியமுற்றி முட்டை கடைப்பிழப்பில் உழைல்வேனை முட்டை கடைப்பிறப்பில் உட்கடப்பதை தவிர்த்து முக்தி சற்றென கருள்வதும் ஒரு நாளை வெற்பளித்த தற்பரைக்கு இடப்புறத்தை உற்றளித்த வித்தகர்தாம் பெற்ற கொற்ற மயில் வீரா வித்தை தத்துவம் உத்தமிழ் சொல்ல அர்த்த சத்தம் வித்தரிக்கும் மெய்த்திருத்தணி பொறுப்பில் உறைவோன்.
புத்தக பிதற்றை விட்டு பொற்பதத்தை துதித்து மேலே வந்த அடியவர்கள், அவர்களை வணங்க வேண்டாமா? வார்த்தையை பாருங்க, புத்தக பிதற்றல். இப்ப நல்லா பேசுறேன்னா என்ன அர்த்தம்? புத்தக பிதற்றல். கண்ட புஸ்தகத்தையும் படிச்சுட்டு ஏதோ வளரிட்டு கிடக்குறேன், நீ உடு நீ அப்படின்னு நீங்களும் பொறுமையா கேட்டுட்டு இருக்கிறீங்க. அருணகிரிநாதர் சொல்றார், புத்தக பிதற்றல் விட்டு வித்தக துணை துதித்து. உண்மையிலேயே படிச்சு உனக்கு அறிவுன்னு ஒண்ணு வந்ததுன்னா ஆறுமுகத்தை தான் போய் கும்பிடுவியே தவிர பேசிக்கிட்டு உக்காந்துருக்க மாட்டேன். ஏன்? ரொம்ப பேச பேச பிரச்சனை தான் வரும். வசனம் மிகவேற்றி மறவாதே மனது துயராற்றில் உழலாதே இசைப்பயில் சடாட்சரம் அதனாலே இகபர சௌபாகியம் அருள்வாயேன். வசனம் மிகவேற்றி மறவாதே மனது துயராற்றில் உழலாதே. நீங்க ரொம்ப பேச பேச பிரச்சனை தான் வரும். எப்பயாவது ஏதாவது ஒன்ன எசக பெசகா ஏதாவது சொல்லிடுவோம். நம்ம தாய்மார்கள் அதை பதினஞ்சு வருஷத்துக்கு ஞாபகம் வச்சிருப்பாங்க. லட்சுமி கல்யாணத்துல உங்க அம்மா என்னை பார்த்து என்ன சொன்னாங்க தெரியுமான்னு ஆரம்பிப்பாங்க. துக்குன்னு. ஏன் தெரியுங்களா? லட்சுமிக்கு கல்யாணம் ஆகி அதுக்கு ஒரு பொண்ணு பிறந்து, அந்த பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் ஆகி அதுக்கும் ஒரு பொண்ணு பிறந்திருக்கும். உங்க ஆபீஸ் போறப்ப ஆரம்பிப்பாங்க, லட்சுமி கல்யாணத்துலன்னா இதுக்குன்னு எந்த லட்சுமி? ஓ, அப்ப உங்களுக்கு எவ்வளோ லட்சுமியை தெரியும்? ஏதோ கேட்க போய் அது இப்படியா? வசனம் மிகவேற்றி மறவாதே. எதையாவது யாராவது சொல்லிட்டாங்கன்னா இந்த மூளை அப்படியே பிடிச்சிக்கும். அதுவும் என்ன மூளையோட ஸ்பெஷாலிட்டினா, நல்ல விஷயம் சொன்னா ஞாபகம் வச்சுக்காது, தப்பா எவனாவது சொல்லிட்டான்னா அதை அப்படியே ஞாபகம் வச்சுக்கும். ஒருத்தர் சொன்னார், சார் என்னை பார்த்து ஒருத்தர் தேவாங்குன்னு திட்டிட்டார் சார், ரொம்ப வருத்தமா இருக்குதுன்னு. எப்பங்க திட்டினாருன்னு? அது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால திட்டினாரு. அதை ஏன்டா இப்ப நினைச்சிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்க? நான் இன்னைக்கு காலையில தாங்க தேவாங்கைய பார்த்தேன்டா. நான் இவ்வளோ கேவலமாவா இருக்கிறேன் சார்? ஒரு புலியும் கழுதையும் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்குது காட்டுல. அப்ப கழுதை புலியை பார்த்து என்ன சொல்லுது? ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துல சிகப்பு புல்லு இருக்குது, நேத்திக்கு ராத்திரி நான் சாப்பிட்டேன், பிரமாதமா இருக்கு அப்படின்னுச்சு இந்த கழுதை சும்மா இல்லாம. இந்த புலி பார்த்தது, என்னது சிகப்பு புல்லு நீ சாப்பிட்டியா? புல்லு பச்சையா இல்ல இருக்கும். ஐயே உனக்கு தெரியல, சிகப்பா இருக்குது, அரை கிலோமீட்டர் தூரத்துல போய் பாரு, நான் சாப்பிட்டேன் பிரமாதம், டேஸ்டே தனி அப்படின்னுச்சு. அது படிச்ச கழுதை, டேஸ்டே தனி அப்படின்னுச்சு. ஏய் உளராத மட கழுதான்னு ப்ரூவ் பண்ற பத்தியா நீ? புல்லுன்னா பச்சையா தான் இருக்கும், ஏன்னா சேப்பு புல்லு சேப்பு. ஏய் நீ போ சாப்பிடு, அப்புறம் வந்து என்கிட்ட சொல்லு நல்லா இருக்கா இல்லையான்னு. இங்க இருந்துகிட்டே சும்மா பேசிட்டு இருக்க, நேற்று ராத்திரி நான் சாப்பிட்டேன் பிரமாதம் பிரமாதம்னு. இந்த புலி பார்த்தது, என்னடா இது பைத்தியகார்த்தனமா வளருதுன்னு. அந்த வழியா சிங்கராஜா போறாரு. சரி பஞ்சாயத்துக்கு அவர்கிட்டயே போயிருவோம் அப்படின்னு. சிங்கராஜா பாருங்க, புல்லுன்னா பச்சையா தானே இருக்கும். சிங்கம் பார்த்தது, ஆமா அதுக்கு என்ன இப்ப? இந்த கழுதை சொல்லுது, செகப்பா புல்லு இருக்குதான், நேற்று ராத்திரி அது சாப்பிட்டுதான் ரொம்ப நல்லா இருக்கான், அதை வந்து என்கிட்ட சொல்லி என்னையும் போய் சாப்பிடுன்னு. சிங்கம் பார்த்தது, உண்மைதான், தெரியும், புல்லுன்னா சிகப்பா தான் இருக்கு, அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு, நான் கூட சாப்பிட்டேன். நீ கழுதை கிட்டக்க போய் அது சொல்றது தப்புன்னு சொன்ன பாரு, ரொம்ப தப்பு. மூணு நாளைக்கு உனக்கு பனிஷ்மெண்ட், காட்டில் எந்த மிருகத்தையும் நீ வேட்டையாடக்கூடாது, சைவ புலியா தான் இருக்கணும் போ அப்படின்னுச்சு. கழுதைக்கு ஒரே குஷி, பாத்தியா மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா, நல்லா போகணும் நல்லா போகணும், எங்கிட்டயே ஆர்கியூ பண்ற, நான் யார் தெரியுமா, எங்கிட்டயே ஆர்கியூ பண்ற. கழுது துள்ளி குதிச்சுட்டு போச்சு. புலி கேட்டுது, சிங்கராஜா இது என்ன அக்கிரமம், அதுதான் சொல்லுதுன்னா நீங்களும் ஆமான்னு சொல்லி எனக்கு ஒரு தண்டனை தரீங்களே நியாயமா, நான் மூணு நாளைக்கு வேட்டையாடக்கூடாதுன்னு சொல்றீங்களே நியாயமான்னுச்சு. இந்த சிங்கம் சொல்லிச்சு, நீ தப்பு பண்ணறதுக்காக உனக்கு தண்டனை கொடுக்கல, உன் லெவல் என்ன, புலி கழுதை கிட்டக்க நீ பேசிட்டு உக்காந்துருக்கிற, இந்த அரை மணி நேரத்துல போய் எதையாவது மான வேட்டையாடி இருக்கலாம், அதை விட்டுட்டு கழுதை கிட்ட பேசிட்டு உன் நேரத்தை வீணாக்கின பாரு, உன்னுடைய உண்மையான தகுதி என்னன்னு தெரியாத காரணத்தினாலதான் உனக்கு மூணு நாள் சைவ புலின்னு தண்டனை கொடுத்தேன் போ அப்படின்னுச்சு. கண்ட கழுதைகளோடு பேசாமல் இருப்பதே நாம் நன்றாக இருப்பதற்கான அடையாளம். வசனம் மிகவேற்றி மறவாதே மனது துயராற்றில் உழலாது, இசைப்பயில் சடாட்சரம் அதனாலே இகபர சௌபாகியம் அருள்வாய். மனதுக்குள்ளே இப்படிப்பட்ட எண்ணங்கள் வராதபடி பார்க்க வேண்டும் என்றால் சடாட்சரம் ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக, இதை சொல்லிக் கொண்டிருந்தாலே போதும். அப்படி சொல்ல வேண்டும் என்று ஒரு ஞானாசிரியனாக இருந்து இந்த மண்ணிலே தமிழ் கலாச்சாரத்தை, சைவ மரபை, தமிழ் வழிபாட்டு முறையை எல்லாம் கட்டிக்காத்து ஒருவர் கொடுத்தார். அவர் பெயர்தான் ஞான சம்பந்தர். அதனால்தான் அந்த ஞான சம்பந்த பெருமான் என்கிற அடியவரின் பாதங்களை வணங்குவதில் அருணகிரிக்கு பெரும் ஆசை. புவியதனில் பிரபுவான புகலியல் வித்தகர் போல் அமிர்த கவி தொடைபாட அடியனேற்கு உதவுவாய். அப்பா நான் ஞான சம்பந்தர் மாதிரி பாடணும்ப்பா, எனக்கு அருள் புரியக்கூடாதா? ஏன் ஞான சம்பந்தர் மாதிரி பாடணும் அப்படின்னாரு? அவருடைய பாடல்கள் தான் தமிழ் வழிபாட்டு முறையை, தமிழ் கலாச்சாரத்தை, சைவத்தை மீண்டும் நிலைநிறுத்தியது மற்ற மதத்தவர்களிடம் இருந்து. அதனாலதான் அவருக்கு ஞான சம்பந்தர்னா ரொம்ப பிடிக்கும். குளத்தங்கரையில அந்த குழந்தை உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. சிவபாத ஹிருதயர் அவங்க அப்பா குளத்துல மூழ்கி குளிக்கிறாரு. மூணு வயது ஞான சம்பந்தர் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்பா குளத்துல மூழ்கிறாரு. திடீர்னு அப்பாவை காணுமே அப்படின்னு இந்த குழந்தை அழ ஆரம்பிச்சிருச்சு. அப்பா அம்மா அப்பா அம்மான்னு இந்த குழந்தை அழுதுதான். உடனே பெருமான் என்ன பண்ணானா, பராசக்தி கிட்டக்க பொற்கிண்ணத்துல பால் கொடுத்து நீ போய் கொடுத்துட்டு வான்னு அனுப்பிச்சானா. பராசக்தி வந்து பால் தருகிறாள். இந்த குழந்தை குடித்து அமைதியாகி விடுகிறது. இப்ப குளிச்சுட்டு சிவபாத ஹிருதயர் அப்பா அங்கேருந்து வராரு. அவரு குழந்தை வாயில பால் கரை இருக்குது. யார் தந்த பாலடிசில் உண்டது நீ என ஒரு மாறு கொண்டு கடிது ஓச்ச. அப்பா யாரோ கொடுத்த பாலை நீ குடிச்சிருக்கிறிய, வாயில பால் கரன்னு அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு கழி எடுத்து அடிக்க போனாராம். குழந்தை வாயில பால் கர, கோபகார அப்பாவா இருக்க போற. அதெல்லாம் அப்ப பிள்ளைங்களை அடிக்கிறதுக்கு அப்பாக்கெல்லாம் துணிச்சல்னு ஒண்ணு இருந்ததே அப்ப. இப்ப அதெல்லாம் கிடையாது. வாத்தியாரே அடிக்க முடியல, அப்புறம் எல்லாம் அப்பா வாத்தியார் தானே அடிப்பாங்க. எங்க அப்பா எல்லாம் கொண்டு போய் ஸ்கூல்ல என்னை விட்டு, சார் சரியான வால் பையன், ஏதாவது வால்தனம் பண்ணா கண்ணை விட்டுட்டு தோலை உரிச்சிருங்கன்ட்டார் மொதல் நாளே. எனக்கு இன்னி வரைக்கும் என்ன சந்தேகம், தோலையே உரிச்ச பிறகு கண்ணை விட்டா என்ன, உடலன்னா என்ன? இப்பெல்லாம் ஒண்ணுமே முடியல சார். என்னடா கிளாஸ்ல சத்தம் போடுறான்னு வாத்தியார் லேசா கையை தூக்கினாலே பையன் என்ன சொல்றான், என்ன சார் பேப்பர்ல பேர் வரணும்னு ஆசையா இருக்கான்றான். அப்பா கோபமா கையில கழி எடுத்துட்டாரு. யார் தந்த பால் அடிசில் உண்டது நீ? பெருமக்களே தயவு செய்து கொடுக்க கவனிக்க வேண்டும். யார் தந்த பாலை நீ குடிச்ச அப்படின்ன உடனே பெருமான் என்ன செய்யறாராம், பன்னிரைந்த அருமறைகள் பணிந்தேத்த அப்பாவையுடன் எண்ணிறைந்த கருணையினால் எதிர் நின்றாரை காட்ட. இப்ப சிவபெருமானுக்கு தெரிஞ்சு போச்சு இவர் அடிக்க போறாருன்னு. யார் கொடுத்த பாலை குடிச்சேன்னு அடிக்க போறாரு. நான் தான் கொடுத்தேன், பராசக்தியும் வந்தா ரிஷபாரூடராக நான் வந்திருக்கிறேன், முருகனும் சிவனும் முருகனும் விநாயகரும் சாட்சின்னு குடும்பத்தோட சகிதமா குரூப் போட்டோ மாதிரி வந்து ஆகாயத்துல ரிஷபாரூடரா நின்றுட்டாராம். அதை பார்க்கிறார். பன்னிரைந்த அருமறைகள் பணிந்தேத்த அப்பாவையுடன் எண்ணிறைந்த கருணையினால் எதிர் நின்றாரை காட்ட. அதோ அவர்தான்ப்பா அவர்தான்ப்பா கொடுத்தமிச்சாரு, அவங்க தான்ப்பா வந்தாங்க அப்படின்னு எதிர்த்தாப்புல பராசக்தியை இந்த குழந்தை காட்டுகிறது. இந்த குழந்தையும் சிவனை காட்டி விட்டது, அன்னையை காட்டி விட்டது. இந்த குழந்தை சொல்லுக்கு கட்டுப்பட்டு அவர்களும் விண்ணில் வந்து விட்டார்கள். ஆனால் நிமிர்ந்து பார்த்த சிவபாத ஹிருதயர் காணுதல் பெற்றிலர்னு எழுதினார் சேக்கிழார். சார் இந்த குழந்தை சொல்லுது அதோ இருக்கிறார் அவங்க தான் கொடுத்தாங்கன்னு. இந்த குழந்தை சொல்றது தான் வந்து நிக்கலன்னா பொய்யாயிருமே அப்படின்றதுக்காக மறுபடி ஒரு தடவை ஆக்ஷன் ரீப்ளே. அவர் அங்க வந்து நின்றுட்டார். யாருன்னு பார்த்தாரா, அவருக்கு தெரியலையா. காணுதல் பெற்றிலர்னு எழுதினார், கண்டிலர்னு எழுதல, காணுதல் பெற்றிலர்னு எழுதினாரு. கடவுள் இல்லைன்னு சொல்றாங்களே உலகம் முழுக்க, அவங்க சொல்ற ஒரு வாதம் என்ன தெரியுமா? உன் கடவுளை நான் கண்ணால பார்த்துட்டு அப்புறம் நம்புவேன், நான் கண்ணால பார்த்தாதான் நம்புவேன், அவர் ஐடி கார்டை பார்த்து தான் நம்புவேன், ஆதார் கார்டை பார்த்து தான் நம்புவேன் அப்படின்றாங்க. யார் கேட்டாலும் வந்து கண்ணால் பார்ப்பதற்கு கடவுள் ஒன்றும் கண்காட்சி அல்ல. யாருக்கு அவனை பார்ப்பதற்கு கொடுப்பினை இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் தெரிவார்கள், இல்லை என்றால் தெரியாது. காணுதல் பெற்றிலர். Whoever it is, நீ ஞான சம்பந்தர் அப்பாவாவே இருந்தா கூட அதற்கான கொடுப்பினை இருந்தால் தான் தெரியும். காணுதல் பெற்றிலர். அதோன்னு காமிச்சாரே, அதோன்னு காமிச்சாரே, அந்த சிவபெருமான் எங்க இருக்கிறார்னு பின்னால பாடுறாரு. எங்க இருக்கிறாரா? எங்கும் இருக்கிறார்னுட்டார். மண்ணொடு நீர் அனல் காலோடு ஆகாயம் மதி இரவு எண்ணில் வரும் இகபரமும் பெண்ணினொடு ஆண் பெருமையொடு சிறுமையுமாம் பேராள். எல்லா இடத்திலும் இருக்கிறான். இருவர் மயலோ அமளி விதமோ என்னென்ன செயலோ அணுகாத இருடி அயன்மால் அமரர் அடியார் இறையும் ஒளிதான் இவை கேளா ஒருவன் அடியேன் அலறும் மொழிதான் ஒருவர் பரிவாய் மொழிவாரோ உனது பததோள் புவனகிரிதான் உனது கிருபாகரமேதோ பரமகுருவாய் அணுவிலசைவாய் பவன முதலாகிய பூத படையுமுடையாய் பழைய வடிவாய் சகல வடிவாகிய வடிவேலா. எப்படி சகல வடிவாகிய வடிவேலா? அவன் எல்லாமாகவும் இருக்கிறான். இந்து சமயம் சொல்லுகிற மேலான உண்மை, இறைவன் எங்கும் இருக்கிறான், எல்லாமாகவும் இருக்கிறான். இன்று ரெண்டே நிமிஷத்துல முடிச்சிடுறங்கய்யா. எல்லாமாகவும் இருக்கிறான், வேற எந்த மதத்திலையும் அப்படி கிடையாது. மற்ற மதத்தெல்லாம் அவர் பரலோகத்தில் இருக்கிறவர், அவ்வளவுதான். சைவம் மட்டும்தான் எங்கும் இருக்கிறான்னு. தாயுமான சுவாமி பூ பறிக்கிறதுக்காக போனாராம், போயிட்டு திரும்பிட்டாராம், பூ பறிக்கல. ஏன் சாமி பறிக்கலாம்னு போனீங்களேன்னு. பறிக்கலாம்னு தான் போனேன், சிவபெருமானுக்கு பறிச்சு அர்ச்சனை பண்றதுக்காகத்தான் போனேன். அந்த பூவுக்குள்ளேயும் அவனே இருக்கிறான், அவனையே பறிச்சு அவனுக்கு எப்படி அர்ச்சனை பண்றேன்னு திரும்பிட்டேன்னாரு. பார்க்கின்ற மலரோடு நீயே இருத்தி அப்பனிமலர் பறிக்க மனமும் நன்னேன். தாயுமான அவன் எங்கும் இருக்கிறான். யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய். பாரதி எழுதுறான். அங்கு இங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்தமூர்த்தியாகி விளைவது எது? தன்னருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும் படிக்கு உயிருக்கு உயிராய் இச்சை வைத்து தழைத்தது எது? பாழான என் மனம் குவிய ஒரு தந்திரம் பண்ணுவது உனக்கருமையோ? பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமர நிறைகின்ற பரிபூரண ஆனந்தமே. எல்லா இடத்துலையும் அவன் இருக்கிறான், எல்லா இடத்துலையும் அவன் இருக்கிறான். இப்படியே சொன்னா பிள்ளைங்க ஒத்துக்க மாட்டாங்க. புது சின்ன பிள்ளைங்களாம் இருக்கிறாங்க. எங்க இருக்கிறான் காட்டுங்க சார், இதை மைக்குன்னு தான் சொல்லணும். என் முன்னே சிவபெருமான் இருக்கிறார் அப்படின்னா என்ன நினைப்பீங்க? இவ்வளோ நேரம் ஒழுங்காக தானே பேசிக்கிட்டு இருந்தான், இன்னைக்கு என்ன ஆச்சு? இதை மைக்குன்னு தான் சொல்லணும், இதை டேபிள்னு தான் சொல்லணும், இதை கர்ச்சீஃப்னு தான் சொல்லணும். சிவபெருமான் என் முன்பு நின்று கொண்டு இருக்கிறார். கர்ச்சீஃப் சிவபெருமான், டேபிள் சிவபெருமான், மைக் சிவபெருமான்னா பாவம் பண் புள்ள நல்லா தான் இருந்தது ரெண்டு நாள் வரைக்கும். என்ன ஆச்சோ தெரியல, சேலம் வந்து சித்த பிரம பூச்சிச்சு. ஆனால் ஞானிகள் அப்படித்தான் சொல்லுகிறார்கள். நம்மால் ஏன் அதை உணர முடியவில்லை? ஏன் நமக்கு அது உணர முடியவில்லை?
எல்லா ஞானிகளும் எல்லா காலத்திலும் அருணகிரிநாதர் தொடங்கி பாரதி வரைக்கும் இப்படித்தானே சொல்லுகிறார்கள். இறைவன் எங்கும் இருக்கிறான் என்பதை அவர்கள் உணர்கிறார்கள். ஏன் நம்மால் உணர முடியவில்லை? ஒரே ஒரு காரணம்தான். எங்கூர் நெய்வேலி, அங்க பங்குனி உத்திரம் ரொம்ப விசேஷமா நடக்கும். அந்த டிஸ்ட்ரிக்ட் முழுக்க லீவ் விட்டுருவாங்க. தேர் திருவிழா ரொம்ப பிரமாதமா நடக்கும். எங்க காலனில அங்க அவங்க அவங்களும் பெத்து போட்டிருக்கிற பிசாசுங்களெல்லாம் அழிச்சுக்கிட்டு போற வேலை என் வேலை தான் தேருக்கு. இங்க சின்ன பிள்ளைங்களை கூட்டுக்கிட்டு கட அங்க ஏகப்பட்ட கடை வீதியெல்லாம் வந்துடும். தேர்னா சொல்லவே வேணாம். இந்த சின்ன பிள்ளைங்களை கூட்டுக்கிட்டு கடை வீதி வழியா போறதுக்கு சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கலாம். பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. இத்தை வாங்கு, அத்தை வாங்கு, அத்தை வாங்கு, அத்தை வாங்கு, நீங்க சொத்து பத்திரத்தோட தான் போகணும். அப்படி அததும் வாங்கி கொடுக்க வைக்கும். நான் பயந்துகிட்டே இது இதெல்லாம் என்ன பண்ண போகுதோ, நம்ம தலையில கட்டிவிட்டாங்களேன்னு. அப்போதான் அவங்க நிம்மதியா சாமி தரிசனம் பண்ணலான்னு போற என் தலையில கட்டிட்டாங்க. நான் கூட்டிக்கிட்டு போனேன். எழுத்தாப்புல எங்க ஊர் டவுன் பஸ் வந்தது. ஒன்று சொல்லுது, ஏய் வழி விடு, அந்த ப்ளூ கலர் பஸ் வருது பார் அப்படின்னுச்சு. உடனே பக்கத்துல இருக்கு இன்னொன்னு சொல்லிச்சு, ஐயே அது நீல கலரா, அது ப்ளூ கலருங்கிறிய, நீல கலரா, அது அது பச்சை கலர் பஸ்ஸுன்னுச்சு. எனக்கு தூக்கி வாரி போட்டது, என்னடா இது, ஒன்று நீலங்குது ஒன்று பச்சாங்குது. அட கிறுக்கு பசங்களா, மூணாவது பையன், அட கிறுக்கு பசங்களா, அது பச்சையும் இல்லை நீலமும் இல்லை மஞ்சள்னுச்சு. எனக்கு தூக்கி வாரி போட்டுது. ஏன் தெரியுமா? உண்மையிலேயே பஸ்ஸோட நிறம் பச்சையோ மஞ்சளோ கருப்போ கிடையாது, சிவப்பு. அது என்னடா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரா சொல்லுதே அப்படின்னு பார்த்தா அப்புறம்தான் தெரிஞ்சுது, அது பச்சை கலர் பஸ்ஸுன்னு சொன்ன குழந்தை பச்சை கலர் கண்ணாடி போட்டிருக்கு. மஞ்சள் கலர் பஸ்ஸுன்னு சொன்ன குழந்தை மஞ்சள் கலர் கண்ணாடி, வித கலர் கலராக கண்ணாடி விற்குமே தேர் திருவிழால, அத்தை வாங்கி போட்டிருக்குது. சிவப்பு கலர்னு சொன்ன குழந்தை கண்ணில் சிவப்பு கலர் கண்ணாடி போட்டிருக்குது. விதவிதமான கண்ணாடி போட்டா அந்தந்த கலர்ல தெரியுது. நாம கூட அப்படித்தான் நம்முடைய மனதுக்குள்ளே விதம் விதமான கண்ணாடிகளை கோபம் என்றும் குரோபம் என்றும் லோபம் என்றும் மதம் என்றும் வெறுப்பு என்றும் சலிப்பு என்றும் சுயநலம் என்கிற கண்ணாடியை மாட்டி வைத்திருக்கிறோம். உலகம் விதம் விதம் விதமாக தெரிகிறது. அருளாளர்கள் எல்லாம் உள்ளத்தில் அன்பு என்ற கத்தி கண்ணாடியை மட்டுமே அணிந்திருக்கிறார்கள். அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையாக அவன் இருப்பதால் அங்கு இங்கே எனாதபடி எங்கும் அன்பே வடிவமாகிய ஆறுமுகம் இருக்கின்றான். பார்க்கின்ற இடமோடு நீயே இருத்தி அப்பனிமலர் பறிக்க மனமும் நன்னேன். அந்த நிலையை நோக்கி நாம் நகர்வதற்காக நம்முடைய உள்ளத்திலே வந்து முருகப்பெருமான் குடியிருந்து நம்முடைய வினைகளில் இருந்தெல்லாம் நமக்கு விடுதலை தந்து ஒவ்வொரு நாளும் பெருமான் நம்முடைய உள்ளத்தில் மயிலோடு ஆனந்த தாண்டவம் அருளி வாழ்நாள் முழுவதும் சிறக்க வேண்டும் என்கின்ற சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொண்டு இந்த வாய்ப்பளித்த மார்கழி பெருவிழா மன்றத்தை சேர்ந்த அத்தனை பெருமக்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் இருந்து கேட்ட உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.